வணக்கம் மக்களே, நான் தான் உங்க maduraikaran vijay. இன்னைக்கு எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, சிவகங்கை மாவட்டத்துல இருக்க மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். மதுரையில இருந்து ஒரு 21 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் இருக்கு. தல வரலாறு கொஞ்சம் பார்த்துருவோம். ஒரு பிரளய காலத்தில் மதுரை நகரம் வெள்ளத்தால் சூழப்பட்டு முற்றிலும் மறைந்து விட்டது. அப்போது மீனாட்சி அம்மன் மதுரைக்கு எல்லை காட்ட வேண்டும் என்று இறைவனிடம் கேட்க, சிவபெருமான் தன் கழுத்தில் உள்ள ஆதிகேசனை எடுத்து மதுரையை வளைத்தார். மேற்கே திருவேடகமும் தெற்கே திருப்பரங்குன்றமும் வடக்கே திருமாலிருஞ்சோலையும் வைத்து எல்லை வகுத்த இறைவன் கிழக்கில் தற்போதுள்ள மடப்புரத்தில் படத்தையும் வாளையும் ஒன்று சேர்த்து எல்லை காட்டினார். இதனால் ஆதிகேசன் வாயில் உள்ள விஷத்தை அம்மன் உண்டு இங்கு காளியாக எழுந்தருளினார். அங்குள்ள ஐயனார் காவல் தெய்வம் அம்மனுக்கு தன் வாகனமாகிய குதிரையை தந்து அம்மனுக்கு நிழல் தந்து அடைக்கலம் தந்தார். இதனால் அடைக்கலம் காத்த ஐயனார் அப்படின்னு அவருக்கு பேர் வந்திருக்கு. இது வந்து ஒரு 1000 வருஷம் பழமையான ஒரு கோயில். இந்த கோயில்ல வந்து பில்லி, சூன்யம், ஏவல், தாவல், எல்லா செய்வினைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம வெளியே வந்துடலாம். அதே மாதிரி கோர்ட்டு பிரச்சனை, வீட்டுல பிரச்சனைகள் அப்படின்னு எது இருந்தாலும் இந்த கோயில்ல வந்து நீங்க முறையிட்டீங்க அப்படின்னு சொன்னா உடனே பத்திரகாளி அம்மன் வந்து நம்மளுக்கு வந்து அதுல இருந்து விலக்களிப்பாங்க அப்படின்றது இந்த சைட்ல இருக்க எல்லாரோட நம்பிக்கை. நீங்க அங்க போனாலே தெரியும், அவ்வளவு பேர் பொங்கல் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இது. இந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா நீங்க விளக்கு வைக்கிற இடம் இருக்கும். கோயிலுக்குள்ள யாரும் விளக்கு வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி விளக்கு வைக்கிற தனியாவே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. நீங்க அங்க வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு எடுத்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க சாப்பாடு கொண்டு போனீங்கன்னா அங்க உட்காந்து சாப்பிட்டு நிம்மதியா சாமியை கும்பிட்டுட்டு வர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு கோயில் இந்த கோயில். அவ்வளோ ஒரு வைகாற்று கரையில இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகா அவ்வளோ ஒரு பிரமிப்பா இருக்கும். குடும்பத்தோட எல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு போறதுக்கு ஏத்த கோயில். எல்லாரும் வாங்க, இங்க வந்து சாமி கும்பிடுங்க, அம்மனோட அருளை பெறுங்க. பத்திரகாளி அம்மனை கும்பிட்டா எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இங்க வந்து கும்பிட்டா உங்களுக்கு தெரியும், இனி கும்பிட போறவங்களும் தெரியும், நீங்க வந்துட்டு போனாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு கோயில். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. வணக்கம்.